தொடர்கள் 9 ஆகும். எழுவாய், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமைத் தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொற் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு தொகாநிலை தொடர் 9ஆக சொல்லலாம். எழுவாய் அப்படின்னா ஒருவருடைய பெயரை குறித்து வருவது எழுவாய். இப்போ இனியன் கவிஞன், இனியன் கவிஞன் ஒரு பெயரை குறித்து வருவது எழுவாய். விழித்தொடர், நண்பா இங்கே வா, கண்ணா, இதுபோல் ஒருவரை விழித்து சொல்வதுக்கு பேர் விழித்தொடர். அடுத்தது வினை முற்றுத்தொடர், பாடினான் கண்ணன். பாடினான் என்பது வினைமுற்று, கண்ணன் என்று தொடர்ந்து வந்ததனால் இது வினைமுற்று தொடராக வருகிறது. அடுத்து பெயரெச்ச தொடர், பெயர் கேட்ட என்பது பெயரெச்சம், பாடல் என்பது அதனுடைய தொடர், அதில் கேட்ட பெயரெச்சம், அதை கேட்ட என்பது பெயரெச்ச தொடர். வினையெச்சம், வினை பாடி என்பது வினையெச்சம், அது மகிழ்ந்தனார் மகிழ்ந்தார் என்பது தொடர். அப்போ வினையை எச்சமாக கொண்ட ஒரு தொடர் சொல்லலாம். அடுத்து வேற்றுமை தொடர், செய்யுளை படித்தான், வேறுபடுத்தி காட்டுது. எதை படித்தான்? செய்யுளை ஐயுறுபு வந்து தொடராக வருகிறது. அது வேற்றுமை தொடர். இடைச்சொற் தொடர், மற்றொன்று, மற்று கூட்டல் ஒன்று, அப்போ மற்று என்பது அது இடைச்சொல்லை ஒரு தொடராக வந்திருக்கிறது. அடுத்து உரிச்சொற் தொடர், மாமன்னர், மா என்பது உரிச்சொற் தொடர். ஒரு பொருளை சிறப்பித்து வரக்கூடியது எல்லாமே உரிச்சொற் தொடர் தான். அப்போ அந்த மா, உரு, தவ, நனி, சால இதெல்லாம் ஒரு தொடருக்கு முன்னாடி வந்து அந்த தொடர் வந்து அது பேர் உரிச்சொற் தொடர். அடுக்கு தொடர், வாழ்க வாழ்க, பிரித்தால் பொருள் இருக்கும், சேர்ந்திருந்தாலும் பொருள் இருக்கும். இதுபோல் அடுக்கி வந்த ஒரு தொடராக வருவது வாழ்க வாழ்க, பாம்பு பாம்பு, இதெல்லாம் வரக்கூடியது என்னது? அது அடுக்கு தொடராகும். அப்போ தொகாநிலை தொடர் 9 வகையாகும். நன்றி.